Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 56. தனக்காக வெற்றி அனைவரையும் எதிர்த்து இத்தனை வருடங்களாக அவன் வளர்ந்த வீட்டை விட்டு வரக்கூட தயாராக இருக்கிறானா என்று நினைத்த அமுதா அவன் தன் மீது வைத்திருக்கும் காதலை ஆச்சரியத்துடன் கண்டாள். அவனுக்கு தன் மீது இருக்கும் காதல் தங்களுடைய உறவையும் கடந்து அவனுடைய அன்பிற்கு எல்லை இல்லை என்று நினைத்த அமுதா, நீ என்ன லூசா? பெரியண்ணா என்ன அடிச்சதுனால எனக்கு கோபம் வருதுதான், அதுக்காக நானே வீட்டை விட்டு போகணும்னு எல்லாம் யோசிக்கல. நீ ஏன் இந்த அளவுக்கு யோசிக்கிற? நிஜமாவே எனக்காக நான் அந்த வீட்டை விட்டு வான்னு சொன்னா கூட நீ வந்துருவியா? இல்ல சும்மா என்ன இம்ப்ரெஸ் பண்றதுக்காக ஏதாவது சொல்லுவோம்னு அடிச்சு விடுறியா என்று கேட்டுவிட்டு அவனை ஆச்சரிய பார்வை பார்த்து கொண்டிருந்தாள். உடனே அவளை முறைத்து பார்த்த வெற்றி, என்னை பார்த்தா முன்ன ஒண்ணு பேசிட்டு பின்னாடி ஒண்ணு பேசி நடிக்கிற ஆள் மாதிரி தெரியுதா உனக்கு? எனக்கு ஒண்ணே ஒண்ணு தாண்டி கஷ்டமா இருக்கு. எனக்கு உன்னை பத்தி எல்லாமே தெரியும். நீ எப்படி யோசிப்ப, உனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு எல்லாமே தெரியும். இது வரைக்கும் உனக்கு பிடிக்காத மாதிரி நான் ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கேனா சொல்லு? ஆனா நீ மட்டும் ஏன் புள்ள என்ன கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? சரி, நேச்சுரலா தான் உனக்கு அது வரலன்னு வச்சுக்கோ, பரவாயில்ல. ஆனா ஏதாவது நான் சொல்லும் போது இப்படி என்ன சந்தேகப்படாம இருக்கலாம்ல? கொஞ்சமாவது என்னை பத்தி யோசிச்சு பார்த்து என்னை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம்ல என்று கோபமாக தொடங்கி சோகமாக கேட்டு முடித்தான். அவன் அப்படி நேரடியாக பேசிய பிறகு அதுவரை கொஞ்சம் காணாமல் போயிருந்த குற்ற உணர்ச்சி மீண்டும் அவளுக்கு வரத் தொடங்கியது. வெற்றி விஷயத்தில் தான் மிகவும் இரக்கமற்றவளாக நடந்து கொள்வதாக நினைத்த அமுதா, I am sorry வெற்றி, நீ சொல்ற மாதிரி என் மேலையும் நிறைய தப்பு இருக்கு, எனக்கு புரியுது. ஆனா என்னையும் அறியாம உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி நான் ஏதாவது பண்ணிடுறேன். இதையெல்லாம் மாத்திக்க ட்ரை பண்றேன், ஓகேவா? எனக்கு திடீர்னு நமக்கு கல்யாணம், இனிமே நீதான் என் ஹஸ்பண்ட் அப்படி இப்படின்னு எல்லாம் யோசிச்சா எல்லாமே புதுசா இருக்கு. இனிமே இதை எப்படி எடுத்துக்கணும்னு எனக்கு தெரியல. இந்த கல்யாண பேச்சு ஸ்டார்ட் ஆனதுல இருந்து நான் ஒரே கன்ஃபியூஷன்ல தான் இருக்கேன் வெற்றி. ஒரு பக்கம் ஷூட்டிங், விஜய் சாருக்கு இதெல்லாம் இன்னும் தெரியாது. எனக்கு கல்யாணம் ஆனது தெரிஞ்சா அவங்க அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னு வேற இதை யோசிச்சா பயமா இருக்கு. இப்படி என் மைண்ட்ல நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மைண்ட்ல ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம நானே தவிச்சுக்கிட்டு இருக்கேன். அதான் என்னால பெருசா எதையும் யோசிக்க முடியல என்று விட்டால் அழுது விடுவேன் என்ற நிலையில் துக்கம் தொண்டையை அடைக்க சொன்னாள். அவள் பேச பேச அவளை கட்டி அணைத்து சமாதானப்படுத்த வேண்டும் என்று வெற்றியின் கைகள் பரபரத்தது.
இருப்பினும் இன்னும் அவளுக்கு தன் மீது முழுதாக காதல் வரவில்லை என்று நினைத்து அடக்கி வாசிக்க முடிவு செய்த வெற்றி, சரி விடு, நான் சொன்னதுக்கு அப்புறம் நீ யோசிச்சு பாக்குறேன்னு சொல்லிருக்கல, எனக்கு அதுவே போதும். எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரே ஒரு ஆசைதான் அமுதா, எப்பயும் உன்னை பத்திரமா பாத்துக்கணும்னு, உன் கூட சேர்ந்து ஹாப்பியா ஒரு லைஃப் வாழணும்னு, அவ்வளவுதான், வேற எதுவுமே எனக்கு தேவையில்ல என்று உணர்ச்சிகள் பொங்க சொன்னான். அவன் கண்கள் கூட லேசாக கலங்கியது. அவனது கனவு தான் என்று சொன்னதை கேட்கும்போது தன்னை ஒருவன் இவ்வளவு நேசிக்கிறானே என்று நினைத்த அமுதாவிற்கு உள்ளுக்குள் கொஞ்சம் பெருமையாக இருந்தது. அதே சமயம் அட்லீஸ்ட் இவனுக்காவது சின்ன வயசுல இருந்து ஏதோ ஒரு கனவு இருந்திருக்கு, ஆனா எனக்கு அப்படி எதுவுமே இல்லையே. நான் என் வாழ்க்கைய பத்தி பெருசா எதுவுமே யோசிக்கல. விட்டா கல்யாணம் பண்ணி வச்சிடுவாங்களேன்னு காலேஜ் போய் படிச்சேன். அப்படியும் இங்கிலீஷ் சரியா வரல. அதுக்கு தனியா டியூஷன் எல்லாம் போய் கஷ்டப்பட்டு படிச்சு எப்படியோ பேருக்கு ஒரு டிகிரி வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இதே மாதிரி தட்டு தடுமாறி எங்கேயாவது வேலைக்கு போய் வேலையும் கத்துக்கிட்டா இன்னும் கொஞ்ச நாள் வீட்டுல கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்க மாட்டாங்கன்னு நிம்மதியா வேலை பார்க்கலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள படத்துல நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சது, அதுவும் விஜய் சார் கூட. அப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் என் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. ஆனா என்னோட கனவு என்னது, இந்த லைஃப்ல எனக்கு என்ன வேணும்னே எனக்கு புரியலையே. முன்னாடியில இருந்து நான் என்ன பண்ணணும்னு என்னை சுத்தி இருக்கிற மத்தவங்க தான் முடிவு பண்றாங்க. கடைசியில பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நான் அதை ஏத்துக்கிட்டு வாழ்ற மாதிரி தான் இருக்கு என்று யோசித்து பார்த்த அமுதாவிற்கு இப்போது அவள் ஹீரோயினாக நடிக்கப் போவதால் திரைத்துறையில் தனக்கென்று ஒரு பெயர் நிலையாக கிடைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என யோசித்து பார்க்க தோன்றியது. ஆனால் திருமணத்திற்கு பிறகு அது சாத்தியமா என்று அவளுக்கு தெரியவில்லை. அதனால் மீண்டும், இப்போ நான் வெற்றிய மேரேஜ் பண்ணிக்கிட்டே ஆகணுமா? அவன் என்ன லவ் பண்றது எல்லாம் ஓகே தான், ஆனா ஏன் இப்படி அவசரப்பட்டு எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க? கேட்டா நான் நடிக்க போறதுனாலன்னு சொல்றாங்க. நடிக்க போனா உடனே நான் கெட்டு போயிடுவேனா? மத்தவங்களுக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்ல. என்னை ஏன் வீட்டுல இருக்கவங்களே ஏன் என்ன நம்ப மாட்றாங்க என யோசிக்க தொடங்கிய அமுதாவிற்கு இந்த திருமணம் தனக்கு தேவையானதா என்று குழப்பம் மனதில் எழுந்தது. இறுதியில், ஏற்கனவே நான் அண்ணா கிட்ட கோபப்பட்டு சண்டை போட்டு வந்துட்டேன். அப்படியே சண்டையோட சண்டையா எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்லி ஒரு பிரச்சனைய பண்ணிடலாமா என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் போது அவள் முகத்தில் வெயில் அடிப்பதை கவனித்த வெற்றி அவள் தோள்களை பிடித்து இழுத்து அவளை நகர்த்தி உட்கார வைத்து விட்டு, ஏற்கனவே முகத்துல காயம் இருக்கு, எதுக்குடி வெயில்ல உட்கார்ந்திருக்க? இப்படி உறக்க வெயில் அடிக்குது, உனக்கு அது கூட தெரியலையா? இப்போ நம்ம எங்க போறது?
உன்னை டாக்டர் பாத்துட்டு இருக்கும் போதே மாமா எல்லாரையும் ஜவுளி கடை கூட்டிட்டு போயிட்டாரு. நம்மளையும் கிளம்பி அங்க வர சொன்னாருன்னு அன்னபூர்ணி அத்தை கால் பண்ணாங்க. நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்லி கட் பண்ணிட்டேன். இப்போ என்ன, நம்ம வீட்டுக்கு போலாமா இல்ல ட்ரெஸ் எடுக்க போலாமா என்று அவளிடம் அன்புடன் கேட்டான். மனதுக்குள் ஆயிரம் குழப்பங்களும் கேள்விகளும் இருந்தாலும் கூட வெற்றியின் முகத்தை பார்க்கும்போது, எனக்கு இப்போதைக்கு இந்த கல்யாணத்துல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல வெற்றி, இந்த மேரேஜ் வேண்டாமே பிளீஸ் என்று கேட்க கூட அவளுக்கு மனம் வரவில்லை. அவன் முகத்தில் இருக்கும் ஆர்வத்தை பார்க்கும்போது அதை கெடுக்க விரும்பாத அமுதா உடனே அவனுக்காக, நம்ம ட்ரெஸ் எடுக்கவே போலாம், ஏற்கனவே எல்லாரும் என் மேல கோபத்துல இருக்காங்க, இப்ப அவங்க கூப்பிட்டும் நான் போகலனா இதுக்கும் கோபப்பட்டு என்னை கரிச்சு கொட்டுவாங்க, இல்லைன்னா அடிக்க கூட செய்வாங்க, எனக்கு தேவையா என்று சொல்லிவிட்டு பெருமூச்சு விட்டவள் சீட்டில் சாய்ந்து அமர்ந்து கொண்டாள். அவளுக்கு பிடித்த ஆடைகளை பார்த்து பார்த்து வாங்க வேண்டும் என்று ஆசை ஆசையாக இருந்த வெற்றி அவள் தன்னுடன் ட்ரெஸ் எடுக்க வருவதற்காக சொன்னதை கேட்டு மகிழ்ந்தான். பின் காரை ஸ்டார்ட் செய்து அவளுடன் ஹாஸ்பிட்டலில் இருந்து கிளம்பினான். கோர்ட்டில் இருந்த தினேஷ் விஜய்க்கு கால் செய்து, பாஸ், இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம கேஸ் தான் ஹியரிங் வரப்போகுது, நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பிட்டீங்களா, எப்போ இங்க வருவீங்க என்று கேட்க, டேய் மம்மியோட கண்டிஷன் கிரிட்டிக்கலா இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாரு, நான் இப்ப எப்படி அவங்கள விட்டுட்டு வர முடியும், இன்னும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன். சஞ்சய் சஞ்சனா ரெண்டு பேரும் அம்மா அம்மான்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. டேடிக்கு கால் பண்ணா அவர் நம்பர் ரீச் பண்ணவே முடியல. அவரும் இங்க இல்லாதப்போ நான் தானே எல்லாத்தையும் பாத்துக்கணும், எப்படிடா என்னால இவங்களை விட்டுட்டு வர முடியும் என்று அவனிடம் பதில் கேள்வி கேட்டான் விஜய். பாஸ், நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது, பட் இந்த கேஸ் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க மட்டும் இன்னைக்கு கோர்ட்டுக்கு ஆஜராகலன்னா அனாமிகா மேடம் சைட்ல இதை எப்படி வேணாலும் திருப்புவாங்க. ஆல்ரெடி நீங்களும் அவங்களும் ஒன்னா இருந்த போட்டோ வேற சோசியல் மீடியாவில ஸ்ப்ரெட் ஆகி உங்களுக்குள்ள இன்னும் ரிலேஷன்ஷிப் இருக்கு. ஆனாலும் நீங்க தான் அனாமிகா மேடம் வேணும்னு டிவோர்ஸ் பண்ண ட்ரை பண்றீங்கன்னு ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு. என்னதான் அனாமிகா மேடம் வச்சு நீங்க பழைய போட்டோன்னு சொல்ல சொல்லி இருந்தாலும் கூட நிறைய பேர் அதை நம்பவே இல்ல பாஸ். இப்ப நீங்க கோர்ட்டுக்கு வராம போயிட்டீங்கன்னா அது அவங்களுக்கு அட்வான்டேஜா போயிடும். ஒரு மணி நேரம் மட்டும் வந்துட்டு போயிடுங்க, மத்தது எல்லாத்தையும் இங்க இருந்து நான் பாத்துக்கிறேன், சொன்னா புரிஞ்சுக்கோங்க பாஸ் பிளீஸ் என்று தினேஷ் மூச்சை பிடித்து கொண்டு விஜய்க்காக பேசிக்கொண்டே இருக்க, இப்போ என்ன பண்றது, நம்ம அங்க போலாமா வேணாமா என யோசித்து குழப்பத்தில் ஆழ்ந்தான் விஜய். காதல் மலரும்.